வணக்கம். அடியும் முடியும் காண முடியாத பரம்பொருளை காண முயற்சிக்கும் ஒரு ஆன்மீக யாத்திரையே நமது கைலாய யாத்திரையாகும். பல சிவனடியார்களின் கனவு பயணமாக விளங்குகிறது இந்த கைலாய யாத்திரை. கைலாய யாத்திரை மேற்கொள்ள அல்லது மேற்கொண்டு முடித்தவர்களுக்கு பல்வேறு மாநிலங்கள் ஆன்மீக யாத்திரையை ஊக்குவிக்கும் வகையில் மானியத் தொகையை வழங்கி வருகின்றன. மத்திய அரசு கைலாய யாத்திரை சென்றவர்களுக்கு எந்த விதமான மானியமும் வழங்குவதில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் கைலாய யாத்திரைக்கு உண்டான வசதிகளை செய்து தருகிறார்கள். மாநில அரசுகள் அவர்களின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு கைலாய யாத்திரைக்கான மானியத் தொகையை வழங்கி வருகிறார்கள். இந்த வீடியோவில் கைலாய யாத்திரைக்கு அரசாங்கம் வழங்கும் மானியம் பற்றி விரிவாக பார்க்க மூன்று முக்கிய பகுதிகள் உள்ளன. 1. மானியம் பெற விண்ணப்பிக்கும் தகுதிகள். 2. விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய சான்றுகள். 3. கைலாய யாத்திரைக்கான மானியத் தொகை. இந்த மூன்றை பற்றி முழுமையாக அறிய இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கவும். இதுவரை எங்களது Yathirai TV சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யவும். எங்களின் கைலாய யாத்திரை பற்றிய பல வீடியோக்களை காணும் வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளவும். கைலாய யாத்திரைக்காக மானியம் வழங்குவது தொடர்பான அறிவிப்பு தமிழகத்தில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை மூலயமாக மார்ச் முதல் வாரத்தில் அனைத்து பத்திரிகைகளிலும் விளம்பரம் வாயிலாகவும் செய்தி வாயிலாகவும் வெளியிடப்படும். கைலாய யாத்திரைக்கான விண்ணப்பத்தை இந்து சமய அறநிலையத்துறையின் இணையதளத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். மாநிலங்கள் வழங்கும் மானியத் தொகையை பெற சில முக்கிய ஆவணங்கள் நம்மிடம் இருக்க வேண்டும். முதலில் இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே கைலாய மானியத்தை பெற தகுதி உடையவர்களாக இருக்க முடியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய கைலாயம் சென்று வந்தவர்கள் இந்து சமயத்தவராக மட்டுமே இருக்க வேண்டும். அவர்கள் புத்த மதத்தையோ இல்லை சமண மதத்தையோ சார்ந்தவர்களாக இருந்தால் கைலாய மானியத்தை பெற விண்ணப்பிக்க முடியாது. இரண்டாவது விஷயம், இந்திய குடியுரிமை பாஸ்போர்ட் வைத்திருப்பவராக இருக்க வேண்டும். கைலாஷ் மானியத்தை அப்ளை பண்றதுக்கு நீங்க எந்த மாநிலத்தில் இருக்கிறீங்களோ அந்த மாநிலத்துக்கு உட்பட்டு இந்திய பாஸ்போர்ட் உங்ககிட்ட இருக்கணும். சப்போஸ் நீங்க யூஎஸ் பாஸ்போர்ட்டோ மலேசியா பாஸ்போர்ட்டோ வச்சிருந்து இங்க மைக்ரேஷன் ஆகி வந்திருந்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்றதுக்கு தகுதி கிடையாது. அடுத்த விஷயம், விண்ணப்பிக்கும் மாநிலத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்து கைலாய பயணத்திற்கான மானியத்திற்கு தொகையை விண்ணப்பிக்கிறீர்களோ அந்த மாநிலத்தை சார்ந்தவராக நீங்க இருக்கணும். உதாரணம், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் தான் கைலாஷ் மானியத்தை விண்ணப்பிக்க முடியும். கர்நாடகாவில் இருக்காங்க, தமிழ்நாடு பாஸ்போர்ட் வச்சுட்டு இப்போ நீங்கள் கர்நாடகாவில் பெங்களூரில் இருக்கீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் தான் விண்ணப்பிக்க முடியும், பெங்களூரில் விண்ணப்பிக்க முடியாது. அடுத்த விஷயம், 18 வயது முதல் 70 வயதுக்குள் இருக்க வேண்டும். நார்மலாக 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கைலாயம் செல்வதற்கு விசா கிடைக்காது. அதனால 70 வயதுக்கு மேற்பட்டவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கான்ட்ராக்ட் சைன் பண்ணக்கூடிய அந்த அத்தாரிட்டி சட்டம் மூலியமாக வழங்கப்படவில்லை. அதனால 18 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும், 70 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். கைலாய யாத்திரைக்கு சென்று கைலாய யாத்திரை முழுமையாக முடித்தவராக இருக்க வேண்டும். இதை ஏன் நான் கிளியரா சொல்றேனாக்க, நிறைய பேர் இங்கிருந்து கைலாஷ் போவாங்க. போற வழியில நேபாளியோ இல்லை வந்து தக்லாக்கோட்லேயோ இல்லை சாகாவிலையோ போயிட்டு அவங்க வந்து உடம்பு அன்ஃபிட் ஆகிடும். அன்ஃபிட் ஆகிட்டு அங்கே ஒரு ஹோட்டலில் தங்கி இருந்துட்டு திரும்பி வந்துருவாங்க. ஸோ கைலாய யாத்திரையை முழுசாக முடிச்சிருக்க மாட்டாங்க. கைலாய யாத்திரையை முடிக்காதனால அவங்க இந்த மானியத்தை பெறுவதற்கு தகுதி இழந்தவராக மாறிவிடுகிறார். விண்ணப்பிக்கும் கால வரமுறைக்குள் பயணித்தவராக இருக்க வேண்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு விதிமுறைகளை இதை வச்சிருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து மார்ச் 31ஆம் தேதி என்கிற அந்த ஃபினான்ஷியல் கேலண்டர் இயரை வச்சிருக்காங்க. இந்த வருஷத்துக்குள்ள பயணிச்சவங்க தான் அடுத்த வருஷத்துக்கு கைலாஷ் பயணத்தின் மானியத்தை பெற விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். நீங்க 4 வருஷத்துக்கு முன்ன போயிருந்தேன், இப்போ எனக்கு மானியம் கொடுங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. அடுத்தது, ஒரு முறை மட்டுமே மானியம் பெற தகுதி உண்டு. 4 வருஷத்துக்கு முன்னாடி போயிருப்பீங்க, அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி நீங்க மானியத்தை வாங்கியிருப்பீங்க. போன வருஷமும் போயிருப்பீங்க, அல்லது இந்த வருஷம் போவீங்க. இந்த வருஷமும் எனக்கு மானியம் கொடுங்கன்னு கேட்டாக்க கிடைக்காது. ஒரு முறை தான் கண்டிப்பாக உங்களுக்கு மானியம் கிடைக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆண்கள், பெண்கள், மூன்றாம் பாலினத்தினர் என அனைவரும் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய முக்கிய சான்றுகள்: பாஸ்போர்ட் நகல். பாஸ்போர்ட் நகல் வந்து நம்ம இந்த விண்ணப்பத்தோட கண்டிப்பாக நம்ம அட்டாச் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம பாஸ்போர்ட் நம்பர் அதை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம அதில் எழுதியிருப்போம் அந்த அப்ளிகேஷனில். ஸோ பாஸ்போர்ட் நகல் கட்டாயமாக நம்ம அட்டாச் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் வந்து நேபாள் நாட்டிற்கு சென்றதற்கான சான்று. இப்போ நம்ம நேபாள் நாட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த ட்ரக்கிங் ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் நேபாளில் வந்து சைனாவுக்கு போகிறதுக்காக கொடுக்குற அந்த ஒரு இன்விடேஷன் லெட்டர், இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பற்றிய ஜெராக்ஸ் எல்லாமே நம்ம வந்து நம்ம அப்ளிகேஷன் கூட அட்டாச் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம கைலாஷ பயணமே வந்து சைனாவுக்கு தான் போகிறோம். அதனால சீனா நாட்டிற்கு போகிறதுக்கான invitation letter and group visa நாம் அட்டாச் பண்ணணும். நாலாவது விஷயம் இருப்பிடச் சான்று. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம் அப்படின்றத கவர்மெண்ட்டுக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும். அந்த இன்ஃபார்ம் பண்ணக்கூடிய விஷயத்துக்கு நாம் சில டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணும். இப்போ வந்து குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, அப்படி இல்லைனாக்கா வட்டாட்சியர் வழங்கிய இருப்பிடச் சான்று, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கண்டிப்பாக அட்டாச் பண்ணி ஆகணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து அப்ளை பண்ணலை அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். அதனால இருப்பிடச் சான்று ரொம்ப முக்கியம்.
அதுக்கப்புறம் பிறந்த தேதிக்கான சான்று. இப்போ ஏற்கனவே நான் சொன்னேன், 18 வயசுலேருந்து 70 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து கைலாஷ் மானியம் கிடைக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த உங்கள் வயசை வந்து கால்குலேஷன் பண்ணுறதுக்காக நீங்கள் எந்த வருஷத்தில் பிறந்தீங்கன்றதை நீங்கள் ப்ரூஃப் பண்ண வேண்டியது உங்களுடைய கட்டாயம். இதுக்கு வந்து நீங்கள் ஸ்கூல் டிசி இல்லை காலேஜ் சர்டிஃபிகேட் இல்லை பர்த் சர்டிஃபிகேட் இல்லை பாஸ்போர்ட்டில் இருக்கிற டேட் ஆஃப் பர்த், இது எதையாவது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். இதை வந்து நம்ம பிளாங்காக விட முடியாது. விட்டிங்கனாக்கா உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகும். அடுத்தது இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதற்கான சான்றை நம்ம கட்டாயம் இந்த அப்ளிகேஷனில் அட்டாச் பண்ணணும். இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஸ்கூல் சர்டிஃபிகேட் இல்லை காலேஜ் சர்டிஃபிகேட்டு இல்லை வட்டாட்சியர் வழங்கிய சான்று, இதை ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிங்கன்னா போதும். அடுத்த விஷயம் வருமான சான்று. இந்த கைலாஷ் மானசரோவர் யாத்திரையை பொறுத்த வரைக்கும் யார் லோ இன்கம் குரூப்ல இருந்து அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களிருந்து தான் கால்குலேஷன் ஆகும். அதனால நீங்கள் வந்து உங்களுடைய வருமான சான்று என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் வட்டாட்சியர்கிட்ட இருந்தோ இல்லை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நீங்கள் ஐடி கட்டுறதுங்களா இருந்தால் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தோ கொடுக்கப்பட்ட அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஸோ இது ரொம்ப கம்பல்சரியான ப்ரொசீஜர். அடுத்த விஷயம் ஆதார் எண் மற்றும் ஆதார் கார்டுடைய ஜெராக்ஸ். இப்போ கவர்மெண்ட்டுடைய எல்லா நலத்திட்டங்களுக்கும் ஆதார் எண்களுக்கு கேட்பது கட்டாயமாக ஆயிடுச்சு. அதனால உங்களுக்கு இந்த யாத்திரைக்கான மானியத் தொகையை பெறுவதற்கு ஆதார் எண் கட்டாயம் கொடுக்க வேண்டும். உங்களுடைய கைலாய யாத்திரை பற்றிய பயண விவரங்கள் நீங்கள் அட்டாச் பண்ணணும். இந்த கைலாய யாத்திரை பயண விவரம்னா என்னக்கா, டே 1ல எங்க இருந்தீங்க, டே 2ல இருந்தீங்க, எங்கெங்கெல்லாம் போனீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்கணும். நீங்கள் எத்தனை நாள் பயணம், நீங்கள் ரோடு வழியாக போயிருந்தாலும் சரி, ஃப்ளைட் அண்ட் ஹெலிகாப்டர் ட்ரிப்பாக போயிருந்தாலும் சரி, நீங்கள் எந்த டே 1, டே 2, டே 3 இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் டோட்டலாக நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுக்கணும். இது உங்கள் ட்ராவல் ஏஜென்சி ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுமானது. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், நேபாள் நாட்டில் பயணம் செய்ததற்கான ஆதாரங்கள் இருக்க வேண்டும். அது என்ன சார் நேபாளில் பயணம் செய்ததுக்கான ஆதாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இங்கேருந்து நேபாளுடைய தலைநகர் காட்மண்டுக்கோ இல்லை நேபாளத்தில் இருக்கிற நேபாள் கஞ்சி நகருக்கோ சிமிகோட்டுக்கோ ஹில்ஸாவுக்கோ நீங்கள் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. இதுக்குண்டான flight ticket, boarding pass, Nepal entry permit, trekking registration card, இந்த மாதிரிலாம் நிறைய டாக்குமெண்ட்ஸை வச்சு தான் நீங்கள் நேபாளுக்கு ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதனுடைய ஜெராக்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே அட்டாச் பண்ணணும். முக்கியமாக நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த டிக்கெட்ஸ்லாம் பத்திரமா எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்தியாவிலிருந்து பயணம் செய்வதற்கான பயணச்சீட்டுகள். நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து ட்ராவல் பண்ணி நீங்கள் காட்மண்டுக்கு போயிருக்கீங்களா ஃப்ளைட் டிக்கெட்டோ, இல்லை இங்கேருந்து லக்னோ போயிட்டு லக்னோலேருந்து நேபாள் கஞ்சி போயிருந்தீங்களா சென்னை டு லக்னோ, அதுக்கப்புறம் லக்னோலேருந்து போனதுக்கான ட்ரெயின் டிக்கெட்ஸ், இந்த மாதிரி முக்கியமான டிக்கெட்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணணும். இன்னொரு விஷயம், உங்களுடைய வங்கி பாஸ் புத்தகத்தினுடைய நகலை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். உங்களுக்கு கவர்மெண்ட் வழங்கக்கூடிய இந்த கைலாய மானசரோவர் யாத்திரைக்கான மானியத் தொகை எந்த அக்கௌண்ட்டுக்கு செலுத்தப்பட வேண்டுமோ அந்த அக்கௌண்ட்டோடைய டீட்டெயில், வங்கி கணக்கு எண், எந்த பிரான்ச்சில் இருக்க, IFSI கோடு, அதை பற்றிய முழுமையான தகவல்களை நீங்கள் கொடுக்கணும். இப்போ வந்து யார் பயணம் பண்ணுறாங்களோ அவங்க பேரில் தான் அக்கௌண்ட் இருக்கணும்.
சார், நான் பயணம் பண்ண எங்கள் அப்பா பேரில் இருக்குது, எங்கள் பையன் பேரில் இருக்குது, என் ஒய்ஃப் பேரில் இருக்குன்னா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் போகிறீங்கனாக்க ஹஸ்பண்ட் பேரில் தனியாக அக்கௌண்ட் இருக்கணும், ஒய்ஃப் பேரில் தனியாக அக்கௌண்ட் இருக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கரெக்டான டீட்டெயிலை நீங்கள் வங்கி கணக்கை வந்து நீங்கள் கொடுங்க. அடுத்தது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து மாநிலங்களுக்கு ஏற்றாற் போல் 3லிருந்து 5 தேவைப்படும். அடுத்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், யாத்திரையை நிறைவு செய்ததற்கான சான்று. இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு யார் இந்த டூரை ஆர்கனைஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் இந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு தந்திருப்பாங்க. நேபாள் ஏஜென்சியோ இல்லை சைனீஸ் ஏஜென்சியோ அவங்க தான் உங்களுக்கு இந்த இதை தருவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய பெயருக்கு முன்னால் கைலாய மாமணின்னு ஒரு பட்டத்தை போடுவாங்க. இந்த யாத்ராவை நிறைவு செய்த சர்டிஃபிகேட்டை யாரெல்லாம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே கைலாய மணி என்கிற பட்டத்தை பெற்றவர்களாக ஆகிறார்கள். ஆகவே யாத்திரை நிறைவு செய்வதற்கான அந்த சர்டிஃபிகேட்டை இந்த அப்ளிகேஷன் கூட நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். இது வந்து கம்பல்சரி. அடுத்தது உங்களுடைய தொலைபேசி எண் அல்லது கைபேசி எண்ணை நீங்கள் இங்கே எழுதணும். இது எதுக்குனாக்க ஏதாவது நீங்கள் மறந்து விட்டுட்டீங்க, ஏதாவது டவுட்டு இருக்குன்னாக்க அவங்க உங்களுக்கு கால் பண்ணி ரிமைண்டர் பண்ணுவாங்க. 2019 நிறைய பேர் ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளே இந்த கொரோனா விஷயம்லாம் வந்துட்டதுனால எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி டைமில் வந்து நிறைய பேர் தன்னுடைய ஃப்ளைட் டிக்கெட்ஸு மற்ற முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த டைமில் இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து எல்லாருக்கும் கடிதம் மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் தொடர்பு கொண்டு இந்த டாக்குமெண்ட்டை மிஸ் பண்ணியிருக்கீங்க, 20 நாளில் எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்லாம் லெட்டரோ இல்லை கால்ஸோ வந்தோம். ஸோ அந்த மாதிரி கம்யூனிகேஷனுக்கு இந்த மொபைல் நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். எந்த நம்பர் ஆக்டிவில் இருக்கோ அந்த நம்பரை கொடுங்க. சில பேர் 2-3 நம்பர்லாம் யூஸ் பண்ணுறீங்க, அதில் எது நீங்கள் பர்மனெண்ட்டாக ஆக்டிவாக வச்சுருக்கீங்களோ அந்த நம்பரை மட்டும் கொடுங்க. கைலாய யாத்திரைக்கான மானியத் தொகை. இந்த கைலாய யாத்திரைக்கான மானியத் தொகை பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வேறுபடும். அது எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளோ எவ்வளோ தொகை கிடைக்கும்ன்றதை நாம் இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் வழங்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் வழங்கப்படுகிறது. ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ரூபாய் 50,000 மானியமாக வழங்கப்படுகிறது. மத்திய பிரதேஷ் மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ரூபாய் 50,000 மானியமாக வழங்கப்படுகிறது. உத்தரகாண்ட் மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ரூபாய் 50,000 மானியமாக வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு கைலாய மானியமாக ரூபாய் 40,000-உம், முக்திநாத் சென்றிருந்தால் அதற்காக தனி மானியமாக ரூபாய் 10,000-உம் வழங்கப்படுகிறது. கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் கைலாய யாத்திரைக்கான மானியம் ரூபாய் 35,000 வழங்கப்படுகிறது. டெல்லி மாநிலத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் ரூபாய் 30,000 மானியமாக வழங்கப்படுகிறது. சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்தவராக இருந்தால் ரூபாய் 25,000 மானியமாக வழங்கப்படுகிறது. குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் ரூபாய் 20,000 மானியமாக வழங்கப்படுகிறது. மேற்கண்ட தகவல்கள் உங்கள் பயண திட்டமிடலுக்கு உதவும் என்று நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோவை மற்றவர்களும் பார்க்கும் வகையில், அவர்களும் பயன்பெறும் வகையில் இதை ஷேர் செய்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.